Hello friends, welcome to our YouTube channel. நம்ம இன்றைக்கி வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம தருமபுரி மாவட்டத்தில் ஃபேமஸாக இருக்கிற கொல்லாபுரி அம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அந்த கோயிலுக்கு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தருமபுரி மாவட்டத்திலே மிகவும் பழமையான புகழ்பெற்ற கோயில்னா இந்த கொல்லாபுரி அம்மன் கோயில் தான் சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். இது எங்கே இருக்குன்னா இருமத்தூரில் இருக்குது. ஸோ இருமத்தூர் ஆறு இருக்குது இல்லைங்களா, அங்கேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் பக்கம் தான் ஃப்ரெண்ட்ஸ். வந்தீங்கன்னா நீங்கள் இந்த கொல்லாபுரி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு போங்க. இங்கே மிகவும் பிரசித்தி பெற்ற எல்லையை காக்கக்கூடிய கோயிலுன்னு சொல்லுவாங்க. இந்த தருமபுரி எல்லையை காக்கக்கூடிய கோயிலுன்ட்டு. இங்கே வந்து நீங்கள் என்ன வேண்டிட்டு போனாலும் உடனே கிடைக்கும்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய பில்லி சூனியம் பேய்களால் பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் இங்கே வந்து வணங்கிட்டு போனாங்கன்னா இங்கே உடனே குணமாயிடுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த அம்மனாக கருதப்படுறாங்க இந்த கொல்லாபுரி அம்மன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அம்மனோட மூலஸ்தானம் இங்கே இருக்குது. ஸோ கொல்லாபுரி அம்மனை நல்லா வணங்கிக்கோங்க. இங்கே வந்து ஒரு முறையாச்சும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாச்சும் வந்து இந்த கோயிலை வந்து பார்த்துட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த பிரம்மாண்டமான கோவிலை. உள்ளே வந்து பிரகாரத்தை சுற்றி வர்றதுக்கும் வழி இருக்குது சாமியை. இங்கே பார்த்தீங்கன்னா சாமிக்கு நேராக வந்து சிங்கம் இருக்குது. இங்கே கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து இடமும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து விசேஷ நாளில் பொங்கல் சாமிக்கு வைக்கிறதுக்கு எல்லாமே இங்கே பக்கத்துலேயே இடம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த முள்ளெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதுக்கு நடுவில் வந்து சூலமும் இருக்குது. இங்கேயும் வந்து வணங்கிட்டு போவாங்க அம்மனோட வந்து அந்த சிலை இருக்குன்னுட்டு. இது வந்து தருமபுரி மாவட்டத்தில் மிகவும் பழமையான கோயில். மறக்காமல் இந்த இடம் வந்தீங்கன்னா இங்கே இருக்கிற அம்மனை வணங்கிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து இந்த அம்மனோட ஆரத்தி நான் காட்டுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் this video.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.